அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தித்திக்கும் சுவையில் நல்ல அருமையான சாஃப்டான Semiya kesari recipe தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் லைக் அண்ட் subscribe பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வஸ்ட், லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் சேமியா வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த கப்பில் தான் ரெண்டு கப் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு அளந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு கப் அளந்துருக்கேன். ரொம்ப அழுத்தி அழுத்தெல்லாம் நான் அளக்கலை, சும்மா நார்மலாக போட்டு தான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு கப் வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நாம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வந்து சேமியா எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருட்களை அளந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். இந்த Semiya kesari பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நெய் அதிகமாக தேவைப்படாது. மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு போதும். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு. அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் கிஸ்மிஸ் சேர்த்துட்டு கிஸ்மிஸும் நல்லா வறுபட்டு இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் கிஸ்மிஸும் முந்திரி பருப்பும் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்து அதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியா வந்து சேர்த்துடலாம். சேமியா சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்க சேமியா வந்து வறுத்த சேமியா தான். அதனால் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் வறுக்காத சேமியா எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆகியிருக்கு. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்திருக்கு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். Semiya kesari நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுத்து அதே கடாயில் இப்போ வந்து தண்ணி அளந்து சேர்த்துடலாம். ஒரு கப் சேமியாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்கணும். நம்ம ரெண்டு கப் சேமியா எடுத்துருக்கனால மூணு கப் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ மூணு கப் தண்ணி வந்து சேர்த்துட்டேன். அடுத்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் வந்து அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறோம். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சேமியா வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க சேமியா வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுருவோம். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று வந்து ஒட்டி வராமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. சேமியா சேர்க்கும் போதும் சரி, இந்த மாதிரி கலந்து விடும்போதும் சரி, ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சேமியா சேர்த்ததுக்கு அப்புறமும் ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்திங்க அப்படின்னா சேமியா வெந்து வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். அடுத்து ஃபுல்லாமே ஹை ஃப்ளேமில் வச்சாலும் தண்ணி சீக்கிரம் வற்றி போயிடும், சேமியா வேகாது. அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க. அதே மாதிரி ஒரு கப் நீங்கள் சேமியா எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி தாராளமாக போதும். ஏன்னா அடுத்து வந்து நம்ம சீனி சேர்க்கும் போது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதனால் ஒரு கப் சேமியாவுக்கு ஒன்றரை கப் தண்ணியே சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் சேமியா எடுத்ததுனால மூணு கப் தண்ணி வந்து சேர்த்துருந்தேன். இப்போ பாருங்கள், நல்ல தண்ணிலாம் வற்றி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சேமியா கேசரியை பொறுத்த வரைக்கும் தண்ணி நல்லா வற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம சீனி சேர்க்கணும். இப்போ நான் சேமியா எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு. அதே மாதிரி நீங்கள் ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா சேமியா வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சீனி சேர்த்துடலாம். ஒரு கப் சேமியாவுக்கு அரை கப் சீனி வந்து தாராளமாக போதும், நல்ல ஸ்வீட்லேயே இருக்கும். நான் வந்து ரெண்டு கப் சேமியா எடுத்திருந்ததுனால ஒரு கப் சீனி வந்து சேர்த்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப் சேமியாவுக்கு ஒன்றேகால் கப் கூட நீங்கள் வந்து சீனி சேர்க்கலாம். ஆனால் அது ரொம்ப தித்திப்பாக இருக்கும். ஸோ ஒரு கப் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். அடுத்து வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஃபஸ்ட்டு நம்ம மூணு டீஸ்பூன் சேர்த்துருந்தோம்ல அது மட்டுமே போதும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கலர்ஃபுல்லான நல்ல தித்திப்பான Semiya kesari வந்து ரெடி ஆகிடுச்சு. பாப்பா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படா அம்மா தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த Semiya kesari வந்து நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணி முடிச்சிடலாம். நான் எடுத்து காட்டும் போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் இதை வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு கொஞ்சம் டைம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடலாம். இப்போ நான் பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டேன். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. ஓகே, இது கொஞ்சம் டைம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Semiya kesari வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஸ்பூன்ட்டு எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நான் கைட்டு உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. வாயில் வச்சதும் கரைஞ்சி போகுது. இதில் ஒரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். நான் ஏலக்காய் தூள் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இனிப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு கப் சேமியா எடுத்தால் கூட முக்கால் கப் இனிப்பு சேர்த்தாலே தாராளமாக போதும்னு நினைக்கிறேன். இல்லை நீங்கள் இன்னும் நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப்லேருந்து ஒன்றேகால் கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.